பாஜக மாநில தலைவர் தேர்வு அப்படின்னு சொல்றாங்க. யார் யார் சார் ரேஸ்ல இருக்கா?
Annamalai வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். கொம்பு காதுல கொம்பை வச்சு தான் முட்ட முடியும். Annamalai கொம்பு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை அவர் பேசியிருக்கிறாரு. தமிழிசைக்கோ பொன்னாருக்கோ இதை சொல், இதை இதை பேசக்கூடிய துணிச்சல் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் வராது.
Annamalai ஸ்டைல் தான் தமிழ்நாட்டில் எடுபடும்னு சொல்றீங்களா? அந்த அக்ரெசிவான பாலிடிக்ஸ் தான் எடுபடும்னு சொல்றீங்க.
பதினெட்டு சதவீதம் ஒரு அணியை கொண்டு வந்திருக்காரு, பாஜகவை ரெட்டை இலக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காரு இல்லையா?
இப்ப நயினார், வானதி சீனிவாசன் போன்றவர்கள் எல்லாரும் வந்தாலும் வந்தாலும் கூட Annamalai அளவுக்கு அவங்களால ஆக்டிவா செயல்பட முடியாதா?
Annamalai தொடர்றது தான் பாஜகவுக்கு நல்லது. ஒரு வேளையில அண்ணாமலைக்கு ஒரு செட்பேக் வரும்னா அது சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும்.
இல்ல, அதுதான் என்னோட கேள்வி தான் சார். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான தலைவரை வந்து நீங்க விமர்சிச்சுட்டு ஒரு பதினெட்டு சதவீதம் எடுத்துருவாரு அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியுமா?
பதினெட்டு சதவீதத்துக்குள்ள ஓட்டர்ஸ் வந்து பெரியாரை ஏத்துக்கிடாதவங்க.
ஆனா பதினெட்டு சதவீதம் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாக்கு வங்கியை பத்தாது இல்ல? வலிமையான கூட்டணி அமைக்கிறதுக்காக நான் என்ன தியாகத்தை வேணா செய்ய தயார் அப்படின்றாரு.
அதிமுக ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டுன்னு Annamalai தான் சொன்னாரு.
ஆனா அதே Annamalai விரும்புற மாதிரி தெரியுதே. வரும் பதினேழாம் தேதி பாஜக மாநில தலைவர் தேர்வு அப்படின்னு சொல்றாங்க. யார் யார் சார் ரேஸ்ல இருக்கா? மீண்டும் Annamalai தான் தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வரதை பார்க்க முடியுது.
Annamalai வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வந்துல ஒரு நாலு சதவீத வாக்கு அண்ணாமலைக்கு கான்ட்ரிபியூஷன் தான். இது தலைமைக்கு தெரியும். கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியை குளோரிஃபை பண்ணி கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியின் பெருமைக்குரிய மகன் அண்ணாமலைன்னு சொல்லி தான் மோடி வந்து அந்த களத்தையே அணுகுனாரு. அதுல அண்ணாமலையும் ஒரு தேமுதிக, ஒரு மதிமுக, ஒரு கொங்கு ஈஸ்வரன் போன்ற பவர்ஃபுல் பார்ட்டிஸ் இல்லாம முப்பத்தஞ்சு சதவீத ஒன் தேர்டு ஓட்டுக்கு மேல அங்க எடுத்து வந்து சாதனை படைச்சிட்டாரு. பதினெட்டு சதவீதத்துக்கு இந்த அணி வந்திருக்குதுன்னா அண்ணாமலைக்கு லீடர்ஷிப் ஒரு நாலு சதவீதத்தையாவது கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். தமிழிசைக்கு அந்த இது கிடையாது, பொன்னாருக்கு அந்த இது கிடையாது. எங்க ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்பின் பலனை அறுவடை பண்ணக்கூடியவங்க தான் பொன்னாரும் தமிழிசையும். அதை தாண்டி அவங்க ஒரு வேல்யூ அடிஷனா இல்ல, கொம்பு காதுல கொம்பை வச்சு தான் முட்ட முடியும். Annamalai கொம்பு. இந்த நாலு சதவீத வாக்குகள்ங்கிறது வந்து கூடுதலா வந்து Annamalai கான்ட்ரிபியூஷன் தான் நான் பார்க்குறேன். ஒரு வேளையில அண்ணாமலைக்கு தவிர இப்போ தவிர இன்னொரு தலைவர் இருந்து இந்த எலெக்ஷன் நடந்து இந்த பார்லிமெண்ட்டை சந்திச்சிருப்பாங்கன்னா சீமான் எட்டுக்கு பதிலாக பன்னெண்டு போயிருப்பாரு. இப்பவும் சீமான் இந்த பதினெட்டு சதவீதத்தை குறி வைக்கிறாரு.
இப்ப பாஜக எவ்வளவு போயிருக்கு சார்? பதினெட்டு வாங்கியிருக்காங்க. Annamalai தலைமையில சந்திக்கலைன்னா அவங்க எவ்வளவு வாங்கியிருப்பாங்க?
நாலு சதவீதம் அண்ணாமலைக்கு
குறைஞ்சிருச்சு அப்படின்னா
பன்னெண்டு சதவீதம் சீமான் போயிருப்பாரு.
ஓகே.
அது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டின் தன்மையும் அதுக்குள்ள இருக்குது. அது காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சாகும்போது முப்பத்தைந்து சதவீத வாக்குக்கு மேல பெற்ற ஒரு தலைவர் தான். அவர் இறந்த பிறகு அவரோட தளபதிகளான ஐயா மூப்பனார் அவர்கள் வந்து பதினேழரை சதவீதம் பிளஸ் ரெண்டு சிபிஐ ஓட்டை சேர்த்தா இருபது சதவீத வாக்கிட்டு ஐயா எடுத்திருந்தாரு. இவர் ஐயா பாரா அவர்கள் வந்து பதினாறு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே சேர்ந்த வாக்குகள் வந்து இண்டிவிஜுவலா சுமார் முப்பத்தி நாலு, அணியோட சேர்த்து முப்பத்தி ஏழு சதவீத வாக்கு அவங்க எடுத்திருந்தாங்க. இந்த வாக்காளர்களும் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் தேசிய எண்ணம் கொண்ட வாக்காளர்கள், அவருடைய மகன் பேரன் இவங்க தான் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு எண்ணம் கொண்டவங்க. அப்படி ஒரு குடும்ப பின்னணியை சேர்ந்தவர் தான் annamalai. அந்த தேசிய குடும்பத்தில இருந்து வந்தவர் தான் annamalai. அதனாலதான் அவர் அந்த உணர்வுல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை அவர் பேசியிருக்கிறாரு. தமிழிசைக்கோ பொன்னாருக்கோ இதை சொல் இதை இதை பேசக்கூடிய துணிச்சல் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் வராது. அண்ணாமலைக்கு அந்த துணிச்சல் இருந்து பேசினாரு. ஸோ இந்த ஓட்டர்ஸ் தன்மையும் அந்த தன்மையில உள்ள ஓட்டர்ஸ் தான்.
annamalai ஸ்டைல் தான் தமிழ்நாட்டில் எடுபடும்னு சொல்றீங்களா? அந்த அக்ரெசிவான பாலிடிக்ஸ் தான் எடுபடும்னு சொல்றீங்க.
அதுதான் எடுபட்டிருக்கு. தேமுதிக இல்லாம மதிமுக இல்லாம ஈஸ்வரன் இல்லாம அவர் வந்து பதினெட்டு சதவீதம் ஒரு அணியை கொண்டு வந்திருக்காரு. பாஜகவை ரெட்டை இலக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காரு இல்லையா? தமிழிசை மூணு புள்ளி எட்டுல தானே பாஜக கொண்டு வந்தாங்க, பொன்னார் அஞ்சு புள்ளி அஞ்சுல தானே கொண்டு வந்தாரு. இவர் வந்து தெளிவா பாஜகவை ரெட்டை இலக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காரு இல்லையா? ஸோ திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற இந்த ஓட்டு எடப்பாடிக்கும் எதிரான வாக்குகள் தான். ஸோ இந்த இடத்துக்குள்ள annamalai முன்னிறுத்தி இந்த கட்சியை தெலுங்கானா மாதிரி ஒரிசா மாதிரி வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுக்கு அண்ணாமலையை தலைவராக வைக்கிறது தான் லாபம். அண்ணாமலையை தலைவராக வைக்கலன்னா அது சீமானுக்கு லாபம்.
இப்ப நயினார், வானதி சீனிவாசன் போன்றவர்கள் எல்லாரும் வந்தாலும் வந்தாலும் கூட annamalai அளவுக்கு அவங்களால ஆக்டிவா செயல்பட முடியாதா?
அவங்கெல்லாம் ஒரு நயினார் அவர் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல ராதாபுரம் பகுதி இந்து நாடார்கள் மத்தியிலே இருந்த ஒரு கட்சியை தேவேந்திர குல வேளாளர்களை அரவணைச்சு திருநெல்வேலியில் வெற்றி பெற்றார். இப்போ அதிமுக கூட்டணி இருந்து இப்போ அதிமுக கூட்டணி இல்லாமல் அந்த கட்சியை திருநெல்வேலிக்குள்ள நல்ல விதமாக கொண்டு வந்திருக்காரு, எல்லா தரப்புலையும் கொண்டு வந்திருக்காரு. நண்பர் நயினாரோட அந்த பணியை நம்ம மனப்பூர்வமாக பாராட்டுறோம். பட் தலைவருங்கிற இதுக்கு வந்து ஒரு அக்செப்டபிலிட்டி அதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு கிடைச்சிடுச்சு. எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தணும்னு தான் போட்டாங்க. அதோட பணி இன்னும் முற்றும் முடியல. அந்த பணிக்கு இன்னும் அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு இன்டிபாக்டிபிள் ஒர்க்கர், கடுமையான உழைப்பு, அவரோட உழைப்பும் அவரோட அறிவும் ஆற்றலும் தேவைப்படுது.
இந்த ஒர்க் இருக்கு.
அந்த வகையில annamalai தொடர்றது தான் பாஜகவுக்கு நல்லது. ஒரு வேளையில அண்ணாமலைக்கு ஒரு செட்பேக் வரும்னா அது சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். அந்த லாபத்தை குறியா வச்சுதான் இன்னைக்கு பெரியார் இஷ்யூல வந்து அண்ணா சீமான் வந்து வெரி ஷ்ரூடு லீடர். பேரறிஞர் அண்ணா பெருந்தகை கூட முத்தமிழறிஞர் கலைஞர் பராசக்தி மனோகரா பெரிய ஒரு ஹீரோ, வசனகர்த்தா தான் அன்னை ஹீரோ அவர் இருந்தார். ராஜகுமாரி ஹீரோ மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். ரெண்டு பேரும் ரெண்டு ஜாம்பவான்கள் வந்து பக்கத்துல பெரிய அளவுக்கு குரோட் புல்லர்ஸ் ஓட் கேச்சர்ஸா ரெண்டு பேர் இருந்தாங்க பேரறிஞர் அண்ணா பெருந்தகைக்கு. இன்னைக்கு சீமானுக்கு அப்படி யாருமே இல்லாம தன் சொந்த திறமை, அறிவு, உழைப்பு சுயம்பா வளர்ந்து வரக்கூடிய ஒரு பெரியார் இஷ்யூவை எடுத்து இந்த பதினெட்டுக்கும் குறி வைக்கிறாரு.
இந்த பதினெட்டு சதவீத ஓட்டுக்கும் பெரியார் இஷ்யூ எடுத்து குறி வைக்கிறாரு. மற்ற எல்லாம் ஒரு சைடு தந்தை பெரியார இது பண்ணலாமா அது இதுன்னு பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. அது ஒரு சைடு ஓடட்டு, அது emotional ideological fight, let it be.
இல்ல அதுதான் என்னோட கேள்வி அதுதான் சார். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான தலைவரை வந்து நீங்க விமர்சிச்சுட்டு ஒரு பதினெட்டு சதவீதம் எடுத்துருவாரு அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியுமா?
பதினெட்டு சதவீதத்துக்குள்ள ஓட்டர்ஸ் வந்து பெரியாரை ஏத்துக்கிடாதவங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
ஆனா பதினெட்டு சதவீதம் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாக்கு வங்கி பத்தாது இல்ல?
வளர்ச்சிக்கு இந்த பதினெட்டு சதவீதத்தை குறி வைக்கிறதுக்கும் இன்னைக்குள்ள வளர்ச்சிக்கு பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அநீதி இழைச்சிட்டாரு. பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் ரெட்டாலையை பார்த்து ஏமாளியாட்டு வாக்களிக்கூடிய சமூகங்கள் இல்லைன்னு அந்த இருபத்தி மூணுல எந்த அளவுக்கு டார்கெட் பண்ணி மேலே ஏற முடியுமோ அதே மாதிரி பெரியார் மேட்டர்ல அந்த பதினெட்டுக்குள்ள டார்கெட் பண்ணி ஏற முடியுமோ அதுதான் சீமானுக்கு ஸ்ட்ராட்டஜி. நீங்க இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா ஸ்டாலின் இழந்த ஓட்டுல நாலரை சதவீதம் சீமானுக்கு தான் போயிருக்குது. பட் ஆளுங்கட்சி எதிர்ப்பு இழப்புங்கிறது வந்து ரொம்ப மினிமமா தான் இருக்கும். இந்த மற்ற கட்சிகளோட தேய்மானத்துல தான் ஒரு கட்சி புதுசா வளர முடியும். ஸோ அதுல டார்கெட் பண்றது பதினெட்டு சதவீத இந்த வாக்காளர்கள் பெரியாரை ஏற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் பாக்குறாப்புல. என்டிஏ குழுந்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரியாரை ஏற்று ஏற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் இருக்கலாம். நம்ம தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கள நான் மதிக்கிறேன். பட் பை அண்ட் லார்ஜ் பெருமளவு பெரியாரை ஏற்றுக்கொள்ளாத வாக்குகள்னு அவர் பார்க்கிறாரு. அப்போ இவங்க திராவிட கட்சியான எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி போனா இந்த வாக்குல பெரும்பகுதி தனக்கு வரும்னு சீமான் கருதுறாரு. இப்பவே annamalai இல்லைன்னா இந்த வாக்கு வந்திருக்காரு, தான் ரெட்டை இலக்கத்துக்கு போயிரு போயிருப்பேன், annamalai உள்ள புகுந்து ஒரு இளைஞர்களை கவர்ந்து ஒரு நாலு சதவீத வாக்கை பிஜேபி அணிக்கு உயர்த்திட்டாருன்னு பாக்குறாரு. ஸோ இந்த சூழல்ல பிஜேபி தன் வாக்கு வங்கியை காப்பாத்தி இருபத்தொன்பதுல சாதிக்கணும், இருபத்தாறுல சாதிக்கணும்னா annamalai லீடர்ஷிப் மஸ்ட்.
ம் சரி, இப்ப வலிமையான கூட்டணி இருந்தாதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்ற அந்த வாய்ஸ் வந்து என்னோடது இல்லை. annamalai அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு. இன்னும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா ஒரு தனியார் சேனல் கொடுக்க இன்டர்வியூலையுமே வலிமையான கூட்டணி அமைக்கிறதுக்காக நான் என்ன தியாகத்தை வேணா செய்ய தயார் அப்படின்றாரு. அப்ப வலிமையான கூட்டணி அப்படின்னா அதிமுக இல்லாத வேற என்ன கூட்டணியை பாஜக உருவாக்கிடுவாங்க?
அது இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, காலமும் நேரமும் தான் பயிர் சொல்லணும். அதிமுக ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டுன்னு annamalai தான் சொன்னாரு.
ஆனா அதே annamalai விரும்புற மாதிரி தெரியுதே.
அதிமுக கூட்டணி விரும்பினாட்டு அவர் ஓப்பனா எதுவும் சொல்லலை. அவர் தள்ளி தலைமை முடிவெடுப்போம், அது தான் எதற்கும் குறுக்க இல்லைங்கிறத அவர் தெளிவாக சொல்றாரு. பதினெட்டு சதவீதம் என்டிஏ எடுத்திருக்குது, வளரும் கட்சியா என்டிஏ இருக்குது. இந்த பதினெட்டு சதவீதத்தை சாதிக்கிறதுக்கு annamalaiக்கு உழைப்பு, annamalaiக்கு கான்ட்ரிபியூஷன், மோடிக்கு வேல்யூ அடிஷனா மோடிக்கு வேல்யூ அடிஷனா annamalai இருக்கிறாரு. அப்ப அந்த வகையில வளரும் கட்சியான வளரும் அணியான என்டிஏ அதிமுக இருபது சதவீத கூட்டணி வைக்கணும்னா பலத்திற்கேற்ற பங்கீடு, யார் சிஎம்ங்கிறதுல உள்ள ரிசர்வேஷன்ஸ், பல அம்சங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்பவே சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பிஜேபி மைனஸ், பதினெட்டு சதவீதம் ஓட்டுக்கு மைனஸ், மோடி பொருளாதாரத்தை காலி பண்ணிட்டாரு, காங்கிரஸை நீங்க கூப்பிடாதது தப்புன்னு காங்கிரஸுக்காக நிற்கிறாரு.
எடப்பாடி அந்த மைண்ட் செட்ல இருக்காரு, பாஜக வேணான்றதுல இருக்காரு.
அதுதானே காட்டுது அவரோட நடவடிக்கைகள்.
ஆனா பாஜக அப்படி நினைக்கிறாங்களா அதிமுக வேணும்னு?
பாஜக மோடி முடிவு பண்ணுவாரு, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசத்துல தெரியும்.
சார் சேம் டைம் பாமகவோட நிலைப்பாடு என்ன சார்? ஒரு பக்கம் மீட்டிங்ல கடந்த முறை பண்ண தப்பு பண்ண மாட்டோம் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் பேசுறாங்க, அன்புமணி அவர்கள் வேற மாதிரி யோசிக்கிறதாவும் சொல்லப்படுது. அவங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
ஃபார் ஃபெச்டு. இன்னும் நாட்கள் ஒரு வருஷம் இருக்குது. இந்த மாதிரி வதந்திகள் அது இதுகள்லாம் கொண்டாட்டமா பேசிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நம்ம அசான் டேட் என்ன இருக்குங்கிற சொல்ல முடியும். அசான் டேட்டு பாஜகவால தான் தோத்தோம்னு சொன்னா என்டிஏ கேண்டிடேட்டை எதுக்கு விக்கிரவாண்டியில அண்ணாமலை அறிவிக்க டாக்டர் ராமதாஸ் அனுமதிச்சாரு? எங்க பாஜகவில் நீங்க தோத்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்ச முறை வந்த இடைத்தேர்தலில் அண்ணாமலை எல்லாம் என்டிஏ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாரு. அன்புமணியும் அண்ணாமலையும் அந்த தோல்விக்கு பிறகுதானே ரெண்டு ஹீரோ சாட்டு விக்கிரவாண்டி தெருக்களில் வலம் வந்து வாட்டு ஓட்டு கேட்டாரு. எத்தனை பேருக்கு அது புளிய கரைச்சிருக்கும் வயிற்றுல. அப்போ ராமதாஸ் இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு ஏதோ உள்கட்சி இதுல சொல்றாரே தவிர தோத்தம் பிறகு அண்ணாமலையை கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண அனுமதிச்சிருக்காரு இல்லையா?
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை மாத்துனாங்க அப்படின்னா அது வந்து சீமானுக்கு தான் வந்து பிளஸ் பாயிண்டா மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சீமானுக்கு பிளஸ் பாயிண்ட். அந்த காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த மைண்ட் செட்ல உள்ள வாக்காளர்கள் தான் திமுக அண்ணா திமுக வேண்டான்னு சொல்லக்கூடிய வாக்காளர்கள். அவங்க முப்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல கடைசியா இருந்தாங்க. மும்முனை போட்டின்னா எம்ஜிஆரே வெற்றி பெற முடியாத அளவுக்கு அந்த வாக்காளர்களோட எண்ணிக்கை அதிகம் இருந்தது. அண்ணாமலை அப்படிப்பட்ட ஒரு சென்டிமெண்ட்ல உள்ள ஒரு குடும்பத்தில இருந்து வந்தவர். ஸோ அவர் முன்னிருந்து தான் அந்த வாக்குகளை கொண்டு போக முடியும். அவரை நீங்க செட்பேக், அவருக்கு செட்பேக் ஆகக்கூடிய ஒரு விஷயம் நடந்ததுன்னா அந்த வாக்குகள் வந்து ரெண்டு பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ண ஒரு தமிழன் காமராஜ்னு இன்னொரு ரூட்ல அந்த வாக்குகள் வந்து சீமான் நோக்கி நகரும். ஏற்கனவே அண்ணாமலை இல்லைன்னா சீமான் பன்னெண்டு சதவீதம் போயிடுவாரு. இது கிரவுண்ட்ல இருந்து அரசியலை பார்த்தவங்களுக்கு தெரியும். சும்மா ஒரு தரவுகள் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கு இது புரியாது.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அண்ணாமலை மாற்றப்பட மாட்டார்ன்றதுல உறுதியா இருக்கீங்க.
கண்டிப்பா மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனா அண்ணாமலை இன்னும் சாதிக்கிறதுக்கு நிறைய இருக்கு.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.